6இன் அடுக்கு 1ன் கீழ் 2ஐயும் அப்புறமா 6இன் 5 அடுக்கு வர்க்க மூலத்தோட கணத்தையும் பெருக்குனா என்ன விடை கிடைக்கும்னு கண்டுபிடிக்கணும். இந்த எண்களை கொஞ்சம் வேறுபடுத்தி காட்டுறதுக்கு நான் இதுக்கு வெவ்வேறு நிறங்களை கொடுக்கறேன். முதல்ல இந்த 1ன் கீழ் 2க்கு நீல நிறத்தை பயன்படுத்துறேன். அப்புறமா இந்த 5க்கு சரி மஜந்தா நிறத்தை பயன்படுத்துறேன். கடைசியா இதோ இந்த 3 இருக்கு இல்லையா, இதுக்கு பச்சை நிறத்தை பயன்படுத்துறேன். முதல்ல இப்போ இந்த 6 5 அடுக்கு வர்க்க மூலத்தை எடுத்துக்குவோம். இதை நாம வேற மாதிரி எப்படி எழுத முடியும்? 6இன் 5 அடுக்கு வர்க்க மூலத்தை நாம 6இன் அடுக்கு 1ன் கீழ் 5 அப்படின்னு எழுதலாம். இப்ப 6இன் அடுக்கு 1ன் கீழ் 5 அதோட கணத்தை 6இன் அடுக்கு 5ல 3 அப்படின்னு எழுதலாம். இப்ப 6இன் அடுக்கு 1ன் கீழ் 2 பெருக்கல் 6இன் அடுக்கு 5ல 3, இதுக்கான விடையத்தான் கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு எண்களோட அடிமானத்தை கொஞ்சம் பாருங்களேன். இந்த ரெண்டு எண்களோட அடிமானமும் ஒரே எண்ணான 6 அப்படின்னு இருக்கிறதுனால அதை பெருக்கிறதுக்கு நாம அதோட அடுக்குகளை கூட்டினாலே போதுமானது. அதுக்கு முன்னாடினா இதோ இங்க இருக்கிற இந்த இடத்துல நான் சமக்குறிய போட்டுறேன். ஏன்னா இது எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு சமம்னு அர்த்தம். இப்ப கணக்குக்கு வருவோம். இங்க 6இன் அடுக்கு 1ன் கீழ் 2 கூட்டல் 3ன் கீழ் 5. பின்ன கூட்டலின்படி 2ல 1 அப்படிங்கிறதையும் 5ல 3 அப்படிங்கிறதையும் கூட்டணும் அப்படின்னா குறுக்கு பெருக்கலின்படி 2ல 1 அப்படிங்கிறது 10ல 5ஆகவும் 5ல 3 அப்படிங்கிறது 10ல 6ஆகவும் மாறிடும். சமம் 6இன் அடுக்கு இதுக்கான கூடுதல் 11ல 10. ஆக 6இன் அடுக்கு 2ல 1ஐயும் 6இன் 5 அடுக்கு வர்க்கமூலத்தோட கணத்தையும் பெருக்க கிடைக்கிறது 6இன் அடுக்கு 10ல 11. இதை நாம ரொம்பவே எளிமையா சுருக்கிட்டோம் இல்லையா?